நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஐயாசாமி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சின்னு ஒரு பாடல் உண்டு. ஆனா நிறைய பேருக்கு வயிறு தான் வளர்ந்துருக்கு பார்க்குறோம். அளவில்லாமல் நிறைய வாயுக்குள்ள போட்டுக்கிட்டே இருப்பது தான் காரணம். வாயில போட்டதெல்லாம் செரிமானமாகிற மாதிரி உடல் உழைப்பு இருக்கணும். சரியான முறையில் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் தொப்பை காணாமல் போயிடும். சரி, தொப்பை வளர்வதற்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்குவோம். கொழுப்பு வகை உணவுகள், அதாவது உடலின் கொழுப்பு சத்தை அதிகரிக்கும் வறுத்த உணவுகள், cheese, cake, burger, butter, popcorn, samosa, இனிப்புகள்னு பல பண்டங்களை உட்கொண்டு தொப்பையை வளர்க்கிறோம். ஆரோக்கியமற்ற உணவுகளில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்காது. இது போன்ற உணவுகளை தொடர்ந்து உட்கொண்டால் உடம்பு குண்டாவது நிச்சயம். துரித உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டால் துரிதமாக தொப்பையும் வளர்ந்துரும். ஐயாசாமி சார், நீங்க உழைப்பாளி. காலையில எழுந்தவுடன் தென்னந்தோப்பை சுத்தி வருவீங்க. உண்ணும் உணவின் அளவு உங்களை பொறுத்த வரைக்கும் குறைவு தான். உண்ட உணவு செரிமானமான பிறகுதான் அடுத்த வேளை உணவை சாப்பிடுவீங்க. ஒரு முறை வரையோடு உங்களது அன்றாட வாழ்க்கை. ஒரு நண்பரை 7-8 மாசத்துக்கு முன்னால பார்த்தப்போ நிறைய எடை போட்டு தொப்பையும் தொந்தியுமா இருந்தார். சரி, வஞ்சனை இல்லாமல் சாப்பிட்றாரு, நல்லா அங்கேயும் இங்கேயும் சதை போட்டிருக்கு, உடல் வாகு அப்படி. நாம் ஏதாவது சொல்ல போய் அது நம்மிடம் உள்ள நட்பை பிரிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு வாயை மூடிக்கிட்டு வந்துட்டோம். அதே நண்பர்கிட்ட தொலைபேசியில் அப்பப்போ பேசுவோம். அண்மையில் நேரில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர்கிட்டயே அவர் பேரை சொல்லி விசாரிச்சா, சார் அது நான் தான் சார்னார். என்ன தம்பி, உடல் எடை குறைஞ்சிடுச்சா அல்லது குறைச்சிட்டீங்களான்னு கேட்டதுக்கு, நான் தான் குறைச்சிட்டேன், ஓர் 6 மாதம் ஒர்க் அவுட் பண்ணினேன் சார், 10 கிலோ குறைச்சிட்டேன் சார்னார். அடையாளம் தெரியாத அளவுக்கு உடல் வாகு மாறி போயிருந்துச்சு. முயன்றால் முடியுங்கிறதுக்கு நண்பரும் ஓர் உதாரணம். ஒர்க் அவுட் என்பது வேறொன்றும் இல்லை, உடற்பயிற்சி தான். அப்புறம் உணவு கட்டுப்பாடு. உடற்பயிற்சி என்பது உடலின் உறுப்புகள் அனைத்திற்கும் புத்துணர்ச்சி கொடுக்கும். உடலின் இயக்கத்தை உறுதிப்படுத்தும் பயிற்சிகளை செய்ய வேண்டும். யோகா, ஜாகிங் போன்ற பயிற்சிகளை செய்வதால் உடலும் வலுப்பெறும், ஆரோக்கியமும் உறுதியாகும். தொப்பையில்லா தட்டையான வயிற்றை பெறலாம், பெற முடியும். ஐயாசாமி சார், நீங்க காலையில ஒரு நடைப்பயிற்சி போறீங்க, நிறைய புத்தகம் படிக்கிறீங்க, வானொலி நிகழ்ச்சிகளை கேட்குறீங்க. மாலை நேரத்திலையும் ஒரு நடைப்பயணம் தோட்டத்திலேயே.
சாப்பாடெல்லாம் அளவானது தான், எதையும் அளவுக்கு மிஞ்சி எடுக்கிறதில்ல. உங்களுக்குள்ளேயே ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கு, கடைபிடிக்கிறீங்க. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி செய்யும் போது உடலில் உள்ள தசைகள் வலுப்பெறும். கொழுப்புகள் எரிபொருளாக செயல்பட்டு கரைந்துவிடும். உடற்பயிற்சி செய்யும் போது தசைகளில் உள்ள கொழுப்புகள் மட்டுமே குறையும். கட்டுக்கோப்பான உடல் வேண்டுமானால் உடற்பயிற்சியும் வாய்க்கட்டுப்பாடும் அவசியம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்றார் பாரதி. நமது உடலை அழகான வீணையாக உருவகப்படுத்தி இருக்கிறார். வீணையைப் போலத்தான் நமது உடலை நாம் பராமரிக்கணும். வீணையின் கம்பிகள் மிக இறுக்கமான முறையில் கட்டப்பட்டிருந்தால் அது மீட்டுபவரின் கையை பதம் பாத்திரும். அதே கம்பி மிகவும் தளர்வாக இருந்தால் மீட்டும் போது சரியான இசை வராது. நமது உடலை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இதைவிட யாரும் மிக எளிதாக சொல்ல முடியாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.